அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, இந்த கரும்பு தோட்டம் இங்கே இருந்ததெல்லாம் இங்கே பாருங்க, ஒதுங்க வச்சு கோர்ஸாக பாருங்கள், நெட்டுக்கு எல்லா செடியும் எப்படி எப்படி வைக்கணுமோ வச்சுட்டு இந்த கரும்பு எடுக்கலான் இருக்கேன். பாருங்க, எல்லா செடியும் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அந்த புதரை எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இந்த பாருங்க, ஆனால் வேறு வேறாக தான் இருக்குது. பார்ப்போம் எடுத்து. நம்மளும் வச்ச கரும்பு ஒரு வருஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். இதை எடுக்கலான் இருக்கேங்க. ரெண்டு பேர் இருந்தால் தான் எடுக்க முடியும். சாய்ச்சி விட்டு எடுக்கிறேன். அதுதான் இதுலேயே சாய்ச்சி விட்டேங்க. நல்லா இறுகி போய் கிடக்குது. வெயில் வேறு வந்துருச்சா. இப்போ மருமகளாம் ஸ்கூலுக்கு அனுப்ப போயிடுச்சு பிள்ளைங்கள. அப்படியே அது வந்து ஒத்தாசை பண்ணும். போய் எப்படி தட்டி எடுக்கிறேன்னு தெரியல, பார்க்குறேன். மலைப்பாக இருக்குது இன்றைக்கி. ரொம்ப ஓவர் வேலைங்க எல்லாம். இந்த வாரம் அங்கே இருந்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்தேன். வெயில் வந்துட்டால் அப்புறம் நோன்பு வைக்கணும். வெயில் நேரத்தில் வந்து தண்ணியை மட்டும் நோன்பை சகரை செஞ்சுட்டு விட்டுட்டு போகலாம். வேறு எந்த வேலையும் பார்க்க முடியாது. அதனால கொஞ்சம் உரம் வைக்கிறது இதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு செடிக்காக பச்சையாகவே காய்கறியெல்லாம் வச்சுக்க வெயில் நேரத்தை கண்டு காஞ்சிக்கிறோம். நம்மளுக்கு இத்துக்கிறோம். தண்ணி ஊற்ற ஊற்ற மக்கி போயிடும். அதனால பச்சை காய்கறியாக இந்த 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 வருஷம் அம்பிட்டு 4 5 வாளி வச்சு விட்டேன். இப்படி ஒவ்வொரு சைடாக வச்சுக்கிட்டு வந்துட்டு நம்ம நோன்பு வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிடலாம். கழனி பிடிச்ச தண்ணியை வீட்டில் சேர்றதை ஊற்றிக்கிடலாம். இது ஒரு உரமாக போயிடும். வந்து உரம் அடிக்கடி என்னால் நோன்பு வச்சுக்கிட்டு வர முடியாது வெயிலில். அதனால தான் இது சின்ன மருமகளுக்கும் குழந்த பிறக்கிற டேட்டு வேறு, அதனால் வர முடியாது. அதனால இப்போ இந்த இதெல்லாம் கொஞ்சம் பராமரிச்சுக்கிருவோன்ட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. இந்த பிள்ளைக்கு நோம்பில் தான் வருது மாதம். நோன்பு வச்சுக்கிட்டு நம்ம அதை பார்க்குறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து மாடியிலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணியை மட்டும் வேண்டாம் சகரு செஞ்சுட்டு வந்து விட்டுட்டு போகலாம். அதனால தான் இப்போ அந்த பச்சை காய்கறியெல்லாம் சேர்த்து சேர்த்து 2 நாள் வெயிலில் போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு வரேங்க. இதில் சக்கரவள்ளி கிழங்கு இப்போத்தையும் சொருவி வச்சுருக்கேன். 3 நாளாச்சு. தூர் இல்லை, தூர் கலண்டுக்கிருச்சுங்க. ஏதாச்சும் வச்சு வைக்கணும். இந்த கரும்பை எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்க, டப்போடு எடுத்துகிட்டு இந்த டப்பு வைக்கும்போது புது டப்பாக வாங்கி வச்சு இப்போ வர நுணுங்குது. வெயிலில் இருந்தது. இங்கே பாருங்க, இதை எடுத்து விட்டு பார்ப்போம். வேறு தாங்க நிறையா இருக்குது. எத்தனை சூத்த கரும்பு, எத்தனை நல்ல கரும்பு வருது. வேறு பயங்கரமாக இருக்குது. எடுத்துக்கிட்டு காட்டுறேன். ஒரு கரும்பாச்சும் வீடியோ காட்டிக்கிட்டே எடுத்துக்கலான்ட்டு பார்க்குறேன்.
பாருங்க, வெறும் வேராக இருக்குது. அதெல்லாம் சீச்சு விட்டு பார்ப்போம். ஒன்று சும்மா சொத்த கரும்பு 2 எடுத்திருக்கேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்கிறதுனால பாருங்கள், 4 கரும்பு எடுத்திருக்கேன். 1 2 3 4 எடுத்திருக்கேன். இன்னும் 1 இருக்குது. அதனால கட் பண்ணிட்டு ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே எடுக்கிறது அந்த கொஞ்சம் ஆடு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெட்டுறதுனால வீடியோ ஆடும். மண்டையிலே அம்மாடி வேர் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பாருங்க, 4 கரும்பு எடுத்திருக்கேன். 4 கரும்பையும் சீச்சுக்கிட்டு காட்டுறேன். இந்த 5 கரும்பு பாருங்க. 1 2 3 4 5 கரும்பு. ஆனால் கரும்பு ரொம்ப இது இல்லைங்க, குச்சி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறையா வந்துச்சு. நான் கட் பண்ணி முடித்த வரைக்கும் 3 கரும்பை வச்சு கட் பண்ணலான்னு பார்த்து உள்ளே அப்புறம் புதராட்டம் வந்தோன்னே என்னால் போக முடியலை, அப்படியே விட்டுட்டேன். அதனால் கரும்பு சின்னதாக இருக்குது. சரி, நம்ம வீட்லேயும் கரும்பு வச்சு விளைஞ்சிருச்சுல்ல, அந்த சந்தோஷம். இதை சுத்தம் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். இன்றைக்கி வேட்டை, கரும்பு வேட்டை மாடியில் பாருங்கள். எல்லாம் தட்டிட்டேங்க, அந்த வேரெல்லாம் தட்டிட்டேன். இது சாப்பிட்றதுக்கு இந்த பாருங்க தட்டி வச்சுருக்கேன், சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 1 2 3. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுதாங்க நம்ம மாடியில் ஒரு வருஷம் காத்திருந்ததுக்கு கரும்பு வேட்டை ஆடியாச்சு. பாருங்கள், இந்த இதெல்லாம் தட்டலான்னு பார்த்தா முடியலை. ஆற்றையே தாண்டிடலாமா, கரையை தாண்டும் போது மலைப்பாக இருக்குமா, அது மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இதை லாஸ்ட்டில் இதை தட்டி எடுக்கும் போது முடியலை. அதான் சொல்லுவாங்க பழமொழி, ஆற்றை தாண்டிடலாம் கரையை தாண்டும் போது மலைப்பாக இருக்குன்னு அந்த கதையாக இருக்குது. இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் எடுக்க முடியலை. பாருங்க, தூர் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், கையில் எடுத்து கட்டுட்டேன். ஒரு கையிலே எடுத்து பாருங்க, இங்கே ஒன்று வெட்டி வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ விழுந்துருச்சு பாருங்கள். ஒரு எத்தனை மொழியா ஒரு 10 மொழி சேர்த்துக்கிறலாம். சரி, ஒரு வருஷத்துக்கு இருந்ததுக்கு நம்ம வீட்டிலையும் நம்ம கரும்பு விளைய வச்சு சாப்பிட்றது பெருசு தானே. கரும்பு சிறுசாக இருந்தாலும் இனிக்குதுங்க. கடிச்சு திங்க பல்லுலேருந்து இப்படி வெட்டி சாப்பிட்டேங்க பாருங்கள். ரொம்ப இனிப்புன்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்குது. கரும்பு வந்து கொஞ்சம்தான் கரும்பாக இருந்துச்சு, மற்றதெல்லாம் தரும்பு கொளுத்தால சொல்லுவாங்கல்ல முன்னாடி, இது இனிப்பே இருக்காது. இதுதான் பாதி இருந்துச்சு, அதில் பாதி இருந்துச்சு. அவ்வளோதான். நம்மளோட கரும்பு அறுவடையை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முயற்சி பண்ணுனா மாடியில் கூட நம்ம எல்லாம் விளைய வைக்கலாம் வழக்கு. அந்த மாதிரி காலங்கள் வந்துருச்சு. விஞ்ஞானம் விஞ்ஞானம் விஞ்ஞானன்றதுக்கு மொட்டை மாடியில் சும்மா ஏறுனாவே அதந்தான் அச்சச்சோ 4 பேர் நெல் எங்கள் ஊர்லையெல்லாம் வந்து காய போட வந்தாங்கன்னா வேணாம் மொத்தம் அதரும் காய போட முடியாது அப்படின்ட்டுருவாங்க. ஒரு தரம் 2 தரம் தான் போடுவாங்க, அதுக்கு மேலே அளவு பண்ண மாட்டாங்க. இப்போ தோட்டத்தையே கொண்டாந்து எவ்வளவு சமையலை வச்சு எல்லாம் அதுக்குள்ள சக்தியை எல்லாம் கொடுத்து நம்மளும் முயற்சி பொம்பளை எல்லா மின்னு இருக்குது மக்கள்லாம் இதாக இருந்து அந்த வலுவை எல்லாம் நம்மளுக்கும் கொடுத்து அதை கொண்டாந்து மாடியில் சேர்த்து நம்மளும் விளைய வச்சு எடுத்து சாப்பிட்றோம். இது ஒரு சந்தோஷம். எல்லாருமே இந்த மாதிரி இயற்கையான முறையில் மாடி தோட்டம் அமைச்சு நஞ்சில்லா காய் சாப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.